பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் அது நான் உருவாக்கிய நிறுவனராகிய நான். நீ வேணும்னா ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கோ, இது இந்த இதோட வந்து ஏன் நீ சண்டை போட்டு கிடக்குற? உனக்கும் இந்த கட்சிக்கும் என்ன சம்பந்தம்? ஐயா நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றது சாப்பிட்றீங்களே, அதை கொஞ்சம் யாராவது சாப்பிட சொல்லிட்டு நீங்கள் போய் சாப்பிடுங்க. அப்போ நான் அவன் சாப்பிட்டான்னா அவனுக்கு பாயசம் போகாத. என்னை பற்றி பேசுவதற்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. உங்கள்கிட்ட நான் சொல்ல வருவது என்னவென்றால், பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் அது நான் உருவாக்கிய நிறுவனராகிய நான், அதை உருவாக்கிய நான். இது வேறு ஒருத்தர் அந்த பேரை சொல்கிறதுக்கோ அந்த கொடியை பயன்படுத்துவதற்கோ உரிமை கிடையாது. அது இப்போ தெளிவாக ஆயிட்டிருக்கு. அதனால் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். என்னுடைய பெரிய மகள் ஸ்ரீகாந்தி வீட்டிலேயே நான் சொல்லியிருக்கேன், இங்கேயும் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்? நீ வேணால் ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கோ, நீ வேணும்னா ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கோ, இது இந்த இதோட வந்து ஏன் நீ சண்டை போட்டு கிடக்குற? உனக்கும் இந்த கட்சிக்கும் என்ன சம்பந்தம்? நீ வேணால் ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கோ. இன்னும் கூட சொன்னேன், நான் வேணா பேர் வச்சு பேர் பேரை சொல்கிறேன் ஒரு அந்த கட்சி பேரை அப்படின்னா கூட கிண்ட கிண்டலாக சொன்னேன் நான். ஆக இப்பொழுது தமிழ்நாடு என்ன ஒரு ஆச்சரியமாக பார்க்குது. எப்படின்னா, அப்பனுக்கும் பிள்ளைக்கும் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்திருக்கக்கூடாது. அவர் எந்த பதவிக்கும் போகாத நிறுவனராக தலைவராக கட்சியை வழிநடத்தி வந்திருக்கிறார் இத்தனை வருஷமாக, நாற்பத்தி ஆறு வருஷமாக. ஏன் அவர் எப்படிப்பட்ட தலைவர் அவர் ramadoss? அவரோடு போய் ஏன் மோதுறது, அசிங்கம் அவரை வர்ணிக்கிறது, அவரை பற்றி எனக்கு கண்ணு தெரியல, காதும் தெரியல, பேச்சு வரல, படுத்த படுக்கையாக இருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறது. அதை விட ராத்திரியில் திறந்து கதவு திறந்து தான் பார்த்து பார்த்துன்னு இருக்கேன். கதவு திறந்து தான் படுத்துன்னு இருக்கேன். என்ன கூட ஒருத்தன் சொன்னான், பார்த்தேன், ஐயா நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றது சாப்பிட்றீங்களே, அதை கொஞ்சம் யாராவது சாப்பிட சொல்லிட்டு நீங்கள் போய் சாப்பிடுங்க. அப்போ நான் அவன் சாப்பிட்டான்னா அவனுக்கு பாயசம் போகாத.
அது அது என்னால் ஒரு இன்னொரு உயிர் போகிறது சரியாக இருக்காதுல்ல. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த அளவுக்கு நடந்திருக்கு. இப்போ இங்கே எல்லாம் என்ன நடந்தது, என்ன பேசுகிறோம், யார் வர்றாங்க போகிறாங்க, எல்லாம் அதுலேயும் ஒட்டு கேட்குற கருவி. அந்த ஒட்டு கேட்குற கருவிக்கு நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம். ஆனால் இது வரைக்கும் அந்த சைபர் கிரைம் அதை பதில் சொல்லலை. போலீஸில் சொன்னோம், போலீஸு அது நடவடிக்கை எடுக்கலை. இன்னொரு வேடிக்கை சொல்கிறதுக்கு அசிங்கமாக இருக்குது. நாங்கள் ப்ரைவேட் ஏஜென்சி ஒரு பையனை போட்டோம். ப்ரைவேட் ஏஜென்சி ஒருத்தன் போட்டால் அவனையும் விலைக்கு வாங்கிட்டாங்க. ரீசன் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிட்டிக்ஸ் நான் நடத்த போகிறேன், எல்லாம் வாங்க வாங்க வாங்க, ரீசன் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிட்டிக்ஸ். அது கிரேனில் வச்சு மாலையை வச்சு கழுத்தில் போட சொல்கிறதும் ரீசன் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிட்டிக்ஸ். எதாவது பண்ணி போட்டோம், ஆசை இருக்குது, எதாவது பண்ணி போட்டோம். என்ன என்னை பற்றி பேசுவதற்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, தெளிவாக சொல்லிடுது தீர்ப்பு. அதனால் இப்போவும் சொல்கிறேன், நீ ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கோ, ஆமாம், நீ எப்படி வேணாலும் நடந்துக்கோ, என் பேரை போடக்கூடாது, என் ஃபோட்டோவை போடக்கூடாது. உங்கள் மூலமாக உறுதியாக சொல்கிறேன், அதை செய்யக்கூடாது. அதற்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதனால் ஊடக நண்பர்களே, இதை நீங்கள் தெளிவாக மக்களுக்கு கொண்டு செல்லுங்க. இன்னும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நான் சொல்லுவேன்.
இப்ப சென்னையில பாமகவினுடைய தலைவர் என்ற அடிப்படையில போராட்டம் நடத்த போவதாக எல்லா எதிர்கட்சியினருக்கும் அழைப்பு கொடுத்திருக்காரு திமுக நீங்களாக.
எல்லாம் தான் தொடர்ந்து ஒரு தவறு செய்துட்டு தொடர்ந்து தவறுகளே செய்துட்டு இருக்கான், தொடர்ந்து தவறுகளே செய்துட்டு இருக்கிறான். நான் அப்போ தெளிவாக சொல்லிட்டேன், பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் உனக்கும் சம்பந்தம் கிடையாது. இனிஷியலை போட்டுக்கலாமா? போட்டுக்கோ. ஆர் anbumani போட்டுக்கோ. ஏன்னா ஆர் போட்டு தானே ஆகணும். ம் அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஆறு வருஷத்துக்கு முன்னால் காரில் வரும்போது, அப்பா இந்த கட்சியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா நீ வந்து என்ன அர்த்தம்? கேட்டெல்லாம் சாய்ச்சிட்டு நல்லா இறுக்கமாக சாய்ச்சிட்டு உள்ளவே இரு, அப்படி தானே அர்த்தம்.
அப்புறம் நான் விமானம் அவர் விமானத்தில் உட்கார்ற வரைக்கும் நான் பேசவே இல்லை. அதன் பிறகு அப்போ தான் சொல்கிறாப்புல, இப்போ நான் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேன்னா நான் தப்பாக சொல்லிட்டேன்னா மன்னி மன்னி மன்னிச்சுடுங்கப்பா அப்படின்னு. அப்படி சொன்ன பிறகு ரெண்டு கட் ரெண்டு சொட்டு கண்ணீர் அந்த உட்காந்துன்னு சீட்டில் உட்காந்துன்னு விடுறேன், கீழே கீழே விழுது. இது ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதான் நான் திரும்ப சொல்கிறேன். ஏன்னா இப்படி ஆறு வருஷத்துக்கு முன்னாலேயே இந்த கட்சியை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறோம்னா, அதன் பிறகு நடந்தது என்னென்ன நடந்தது, எவ்வளோ நடந்தது, அதெல்லாம் உங்களெல்லாம் தெரியும். தெரியாதது சொல்ல தெரியாதது நிறைய இருக்குது, சொல் சொல்லாதது நிறைய இருக்குது. அதை எல்லாத்தையும் சொல்ல முடியாது, நான் உங்ககிட்ட சொல்லவும் கூடாது. ஆக இப்படிப்பட்ட ஒரு பொய்யே பேசுறது, இப்போ நாளும் பொய் பேசுகிற உனக்கு கட்சியே தேவையில்லை. எதுக்கு உனக்கு கட்சி? எல்லாத்தையும் தான் நீ அனுபவிச்சுட்ட இல்லையா? உனக்கு கட்சியே தேவையில்லை.
உங்க கையெழுத்தை கூட போலியாக போடப்பட்டதா சொல்லி அது அது குற்றம், அது வந்து.
எல்லாம் செய்வாங்க, எல்லாம் தான். அதாவது அது இப்போ போ போலி கட்சி, பொய் பொய்யர்கள் கட்சி, பொருட்டு கட்சி, அந்த மாதிரி கட்சியாக ஆரம்பிச்சு விடுது. கையெழுத்து கையெழுத்து போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.